ஆனா இப்ப இவன் அண்ணனுடைய கார் வர்றதை பார்த்துட்டு சைட்ல நின்று வந்து முன்னாடி போய் நிக்கிறான். இவன் நினைச்சா போயிருக்கலாம், இவன் போயிருக்கலாம். இவன் வேணும்னே thirumavalavan அண்ணனுடைய கார் வருதுன்னு பார்த்துட்டு தான் இவன் திரும்புறான். அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும். போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கார் இடிக்கவே இல்லை, இடிக்கல. போய் ஸ்பீடு பிரேக்கரு ஏறி இறங்கி ரைட்ல எடுத்துட்டாங்க காரை. அப்ப டக்குன்னு திரும்பி முறைக்கிறான். நான் என்ன சொல்றேன், இது ஒரு வாகன விபத்தா கூட வச்சுக்கலாம். அட இடிச்சிருச்சுனே கூட வைங்களேன். இப்ப நம்மளே இப்ப சாலையில போறோம், ஒரு கார் வந்து நம்மளுக்கு தெரியாம இடிச்சிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? இறங்கி அடிக்க போவோமா? என்ன இப்படி ஓட்டுறீங்கன்னு கேட்போம். அடுத்துட்டு சரி ஓகே சாரின்னு அவர் சொல்லுவார், நம்மளும் சாரின்ட்டு போயிடணும். இதுதானங்க இயல்பு. அதை விட்டுட்டு ஒரு கட்சி தலைவர் ம் பின்னாடி போலீஸ் இருக்கு, எப்படியும் அண்ணன் thirumavalavan car பின்னாடி தொண்டர்கள் காரு கண்டிப்பா வரும்னு தெரியும். தெரிஞ்சும் திட்டமிட்டு இந்த பன்னாட பரதேசி இந்த பொம்பளை பொறுக்கி பைய ம் இறங்கி சவுடால நின்று முறைச்சிக்கிட்டு ம்.